அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதிக்காலம். அயோத்தியின் எல்லையை தேர் அடைதலும் ராமன் அயோத்தி நகரை துன்ப உணர்வுடன் வணங்குதலும். பாடல் எண் 641. தென்புறமாய் சுமந்திரன் பின் தேரதனை ஓட வைத்தான், குன்றுகளின் நிலம் கடந்தே கொடுவனமும் கூட வந்தே நின்றது தேர் அயோத்தி நகர் நில எல்லை நாடி வந்தே கொன்றிடல் போல் துயர ராமன் கும்பிட்டான் வாடி நின்றே. இதுவே 641வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தென்புறமாய் சுமந்திரன் பின் தேரதனை ஓட வைத்தான் என்ற முதல் வரிக்கான விளக்கம், அமைதி நதியினை தாண்டிய பின்னர் தண்டக வனம் அமைந்திருக்கும் தெற்கு புறமாக திரும்பும் வண்ணம், தெற்கு திசையிலே தேரினை ஓட்டும் வண்ணமாக அந்த தேரோட்டிக்கு அமைச்சன் சுமந்திரன் கட்டளையிட்டான். குன்றுகளின் நிலம் கடந்தே கொடு வனமும் கூட வந்தே. உடனே அந்த தேர் தெற்கு திசையிலே பயணித்து சென்றது. அங்கே தெற்கு திசையிலே இருந்த பல்வேறு குன்றுகள் அமைந்திருந்த நிலங்களையும் கொடு வனங்கள் இருந்த அந்த நிலங்களும் அந்த வனங்களும் அவர்களுடைய பயண பாதையின் கூட அவர்களுடனே சேர்ந்து பயணித்து வந்தது போல் வந்தே நின்றது தேர் அயோத்தி நகர் நில எல்லை நாடி வந்தே. அந்த அயோத்தி நகரத்தின் நில எல்லையை நாடி வந்தவாறு, விரும்பி வந்தவாறு அந்த தேரானது அந்த நகரத்தின் நில எல்லையிலே நின்றது. கொன்றிடல் போல் துயர ராமன் கும்பிட்டான் வாடி நின்றே. அந்த நகரத்தின் எல்லையை அடைந்தவுடன் ராமனுடைய உள்ளமானது துன்பம் கொண்டது. தந்தையையும் தாயரையும் உறவினரையும் பிரிந்து வந்த நிலையிலும் துன்பப்படாத ராமனுடைய நெஞ்சமானது அந்த அயோத்தி நகரத்தினை தாண்டி செல்லக்கூடிய அந்த நேரத்திலே, அந்த நகரத்தினை பிரியக்கூடிய அந்த சூழலிலே துன்பமுற்று போனது. அவ்வாறு துன்பம் அவனுடைய உள்ளத்திலே அவனை கொன்றுவிடல் போல ஒரு துன்பத்தை கொடுத்தது. அந்த துயரம் கொண்டவனாய் அந்த நகரத்தை தன்னுடைய கைகளால் கும்பிட்டு வணங்கி நின்றவாறே தன்னுடைய துன்பத்தை அவன் பிரதிபலித்தான். இதுவே 641வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 642வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.